அன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். இன்றைய தினம் தினத்தந்தியில் ஒரு அருமையான ஒரு செய்தி வந்திருக்கிறது. செய்தி என்று சொல்வதை விட மிக சிறப்பான அதை கட்டுரை என்று சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தினத்தந்தியில் குடும்ப மலர் பத்திரிகையில் கிராமத்தில் ஒரு போதி மரம் என்கின்ற தலைப்பிலே மிக சிறப்பான ஒரு தகவல். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு முக்கா பக்கம் முக்கா பக்கம் அந்த செய்தி தினத்தந்தி நாளிதழில் அந்த செய்தி வந்திருக்கு. மிக ஒரு அருமையான ஒரு செய்தி. கிராமத்தில் ஒரு போதி மரம். போதி மரம் அப்படின்னு சொன்னால் புத்தர் நினைவுக்கு வருவார். போதி மரத்தில் தான் புத்தருக்கு அவருடைய கொள்கைகளெல்லாம் நினைவுக்கு வந்தது, போதித்தார் அப்படிங்கிறது சரித்திர உண்மை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் ஒரு அற்புதமான ஒரு நூல் நிலையம் புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய பெயரில். அதுவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய வாரம். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் அவருடைய பிறந்த நாளில் தொடங்கி ஒரு வார காலமாக நாம் வந்து தமிழ்நாடு முழுவதும் பகுத்தறிவு கருத்துக்களை, மூடநம்பிக்கை ஒழிப்பு கருத்துக்களை பறைசாற்றிய, தன்னுடைய கவிதை வரிகளின் மூலமாக பறைசாற்றிய பெருமைக்குரிய ஒரு கவிஞர் இருக்கிறார் என்று சொன்னால் அது புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தான். அப்படிப்பட்ட ஒரு கவிஞனுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விதத்திலே இந்த நாள், இந்த வாரம் முழுவதும் புரட்சி கவிஞருடைய இயல் இசை அந்த கவிதை வரிகளை மிகச் சிறப்பாக மக்கள் மத்தியிலே எடுத்து சொல்ல வேண்டும், அரசு விழாக்கள் கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு அறிவிப்பை முதலமைச்சர் அவர்கள் அரசாணையாக வெளியிட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய பெயராலே பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் திருமலப்பாடி அப்படி ஒரு கிராமத்தில் முதுபெரும் பேராசிரியர், வயசு தொண்ணூற்றி ரெண்டு, ஒரு நாற்பத்தி ஐந்து புத்தகங்களுக்கு மேலே எழுதியிருக்கக்கூடிய பேராசிரியர், ஓய்வு பெற்ற பேராசிரியர், அரசு கல்லூரியிலே ஓய்வு பெற்று இன்றைக்கு இருக்கக்கூடிய ஐயா ஆறுமுகம் அவர்கள் ஒரு அருமையான அவருடைய இல்லத்தில் ரெண்டு ஃப்ளோர் அடுக்குமாடி, கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது லட்சம் மதிப்பில் அடுக்குமாடி கட்டிடம் கட்டி அதில் எக்கச்சக்கமான ஆயிரக்கணக்கான புத்தகங்களை அடுக்கி வைத்து அதை திறப்பு விழா செய்து அதிலே அங்கே இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மட்டுமல்ல, படிக்கணும்னு ஆர்வம் உள்ள அத்தனை பேரும் போய் படிப்பதற்கான ஒரு கணினி வசதி, இருக்கை வசதி, மின் வச மின் விசிறி அந்த வசதி. அங்கே படிக்கப்பவர்களுக்கு எந்த வித ஒரு சிந்தனையும் வரக்கூடாது. படிக்கணும்னு வந்துட்டு அமைதியாக படிக்கணும், அது போன்ற ஒரு சூழலை ஏற்படுத்தி கொண்டு புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பெயராலே ஒரு நூல் நிலையம் கிட்டத்தட்ட எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சம் மதிப்பில் இன்றைக்கு ஏற்பாடு செய்து அதனை மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த செய்தி தான் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இன்றைக்கி தினத்தந்தியில் குடும்ப மலருங்கிற பகுதியில் இன்னைய தேதி இன்றைக்கி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய தினம் அந்த செய்தி தினத்தந்தியில் ஒரு முக்கால் பக்கம் அதை ரசித்து ருசித்து மக்களுக்கெல்லாம் போய் சேர வேண்டும் என்பது போல என்ற மைய கருத்தை மையப்படுத்தி இன்றைக்கு தினத்தந்தி நாளிதழ் அதை தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இரு இது ஒரு சரித்திர பதிவேடு என்று சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து கோயில் கட்டுபவர்கள் அதிகமாக இருக்காங்க. அன்னச்சத்திரம் அமைப்பது, அன்னதானம் பண்ணுறது ஆயிரம் பேர் இருப்பாங்க. ஆனால் ஒரு மாணவனுக்கு கல்வியை போதிப்பதற்கு யாரும் முன் வருவது கிடையாது. இந்த நாட்டில் ஒரு வீட்லேயும், அந்த நாட்டிலையும் சரி வீட்லேயும் சரி, பூஜை அறை இருக்கணுமா புத்தக அறை இருக்கணுமா அப்படின்னு கேட்டாக்கா, என்னைய கேட்டால் நான் சொல்லுவேன், புத்தக அறை வீடுகள் தோறும் ஒரு சின்ன அறை புத்தக அறை இருக்கணும். படுக்கை அறை, சமையல் அறை, குடோனு பொருளை வைப்பதற்கு கூடம், ஹால் அப்படின்னு இருக்குல்ல, வீடு கட்டும்போது கட்டுறோம்ல. இனிமேல் வீடு கட்டும்போது புத்தகம் வைப்பதற்காக புத்தக அறை என்று ஒரு அறையை நாம் கட்ட வேண்டும். அதுதான் மனித வளத்தை, ஆரோக்கியத்தை, விசால பார்வையை, விஞ்ஞான அறிவை இதையெல்லாம் வளர்க்கக்கூடிய ஒரு தன்மை எங்கே இருக்குது அப்படின்னா புத்தகங்கள்கிட்ட தான் இருக்குது. உதாரணத்துக்காக சொல்லணும்னா நண்பர்களே, லண்டனில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நூல் நிலையம். அந்த நூல் நிலையத்தில் அங்கே இருக்கக்கூடிய துறை சார்ந்த புத்தகங்களை அதிகம் படித்த நபர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவ்வளோ பெரிய லைப்ரரியில் ரெண்டு பேர் தான். ஒன்று அம்பேத்கர், சட்டமேதை அம்பேத்கர், இன்னொன்று காரல் மார்க்ஸ். இந்த ரெண்டு பேருடைய புகைப்ப படங்களும் அந்த லைப்ரரி எதுக்க பார்த்தீங்கன்னா அங்கே எதுக்க இருக்கும். அவங்கள பார்த்துட்டு தான் நீங்கள் லைப்ரரிக்குள்ளேயே போகணும். அப்படிப்பட்ட இங்கிலாந்து நாட்டுக்காரன் கூட அதை போய் படிக்கலை, லண்டனில் இருக்கிற இருக்க இருப்பவர்கள் கூட அதை போய் படிக்கலை. ஆனால் அதை தாண்டி ஜெர்மனிலிருந்து போன காரல் மார்க்ஸும் இந்தியாவிலிருந்து போன அம்பேத்கர் அவர்களும் படித்து இருக்கிறார்கள் என்று சொன்னால், அவரை பாராட்டி அங்கே புகைப்படம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அவருடைய அந்த அந்த அறிவு, புத்தக அறிவு, புத்தகத்தை தான் அறிவை தேடினாங்க. அதனால தான் புரட்சியாளர்களாக இருக்கிறார்கள். இந்த நாட்டிலே சாதியை ஒழிக்க வழி அப்படின்னு எழுதின புத்தகத்துக்கு இதுவரையிலும் யாரும் வேறு மறுப்பு புத்தகமோ எந்த புத்தகமும் எழுத முடியலை அம்பேத்கர் எழுதுனதுக்கு.
அதுபோல் காரல் மார்க்ஸ் எழுதிய அந்த டாஸ் கேபிட்டல் என்று சொல்லக்கூடிய அந்த மூலதனம் என்ற புத்தகமும் அங்கே இருக்கக்கூடிய அறிவு அறிவை தேடி பயணம் செய்து படித்ததனுடைய விளைவாகத்தான் நண்பர்களே நூல் நிலையம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே ஏழை பணக்காரன் இருக்கக்கூடாது என்பதற்காக ஒரு மூலதனம் காரல் மார்க்ஸால் படைக்கப்பட்டது. இது விஞ்ஞான உண்மை. ஆக ஒரு லைப்ரரி, ஒரு நூலகம் என்பது சாதாரணமானது அல்ல. ஆயிரம் அறிவாளிகளை இந்த தேசத்திற்கு பயன்படக்கூடியவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு கருவறை, ஒரு கருவூலம், ஒரு நாற்றாங்கால் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்தது தான் நூல் நிலையம். இதை இன்றைக்கி தொண்ணூற்றி ரெண்டு வயசு ஆகுது ஐயா ஆறுமுகம், பேராசிரியர் ஆறுமுகம் அவர்களுக்கு வயசு. இன்றைக்கும் ஐயா நல்ல விதமாக தான் உயிரோடு இருக்காங்க. புகைப்படம் குடும்பத்தார்கள், அவர் அவருடைய மனைவி, பிள்ளைகள், அவருடைய குடும்பத்தார்களுடைய பேரன் பேத்தி கீத்தின்னு வாழ்வாங்கு வாழக்கூடிய அந்த குடும்பத்தார்கள் அவருடைய மனம் போல மனது போல இன்றைக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். இன்னும் சொல்லப்போனால் அருமை நண்பர்களே, பேராசிரியர் ஆறுமுகம் என்பது ஒரு கொள்கை வழியிலே நடக்கக்கூடியவர். ஒரு நாற்பத்தைந்து புத்தகங்களுக்கு மேலே எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் எல்லாம் வந்து இந்த பஜனை பாடுறது, பக்தி இலக்கியத்தில் எழுதலை, எல்லாம் சுயமரியாதை கருத்துக்கள், பெரியாருடைய சிந்தனை, காரல் மார்க்ஸ் சிந்தனை, புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சிந்தனையை ஒட்டி அந்த பார்வையிலே எழுதப்பட்டிருக்கிற புத்தகங்கள் தான் நாற்பத்தஞ்சு புத்தகங்கள் மேலே புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அது மாத்திரமல்ல, அவர் குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு ஆறு பிள்ளை அவருக்கு, ஐயா பேராசிரியர் ஆறுமுகம் அவர்களுக்கு ஆறு பிள்ளைகள் இருக்கிறார்கள். அந்த ஆறு பிள்ளைகளுடைய பேரை பார்த்தாலே இந்த குடும்பம் எப்படி ஒரு தமிழ் பற்றோடு, தமிழ் உணர்ச்சியோடு, தமிழில் செம்மாந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அது பார்த்தீங்கன்னா ஐந்து ஆம்பளை பிள்ளை: திருவள்ளுவன், மறைமலை, இளங்கோவன், பாவேந்தன், எழிலரசன் என்கின்ற ஐந்து ஆண் பிள்ளைகளும், அதுபோல் அல்லி அப்படிங்கிற பெண் பிள்ளையும் அவருக்கு மொத்தம் ஆறு பிள்ளை. மிகச் சிறப்பாக அனைவருமே எல்லாம் கல்வியிலே நல்ல சான்றோர்களாக வளர்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பிள்ளைகள், பேர பிள்ளைகளெல்லாம் இருந்து இன்றைக்கும் ஐயா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் நல்லா இருக்கார். அவருடைய மனைவி பேர் வந்து சாரதாம்பாள். அவருடைய மனைவி பேர் வந்து சாரதாம்பாள். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இன்றைக்கு வாழ்வாங்கு வாழ்ந்து இந்த குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவருடைய சிந்தனை, செயல், செயல்பாடு இன்றைக்கு யாருக்கும் தோன்றாத ஒரு சிந்தனை இன்றைக்கி வழிகாட்டுகிறார், தமிழகத்துக்கு வழிகாட்டுகிறார். இன்றைக்கு இன்றைக்கி வந்து பிள்ளைகளுக்கு சொத்து எழுதி வைப்பதை விட சுகம் அனுபவி, பெரிய பெரிய தோட்டம், தோப்பு, துறவு இதெல்லாம் வாங்கி வா இதெல்லாம் அழியக்கூடியது. இன்றைக்கி என்னுடைய தோட்டமாக இருக்கும், இன்னும் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஒரு ஐம்பது வருஷம் கழித்து இன்னொருடைய தோட்டமாக மாறி போயிடும். இதெல்லாம் அழியக்கூடியது. ஆனால் கல்வி ஒன்று மட்டும்தான் அழியாதது என்கின்ற அடிப்படையிலே இன்றைக்கு நீடித்த நிலைத்த புகழோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி நூலகம் அமைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதை வாழ்த்தி பாராட்டி வரவேற்க தமிழக மக்கள் வரவேற்கணும்.
இப்படிப்பட்டவர்களெல்லாம் ஊக்கப்படுத்தணும். இப்படி ஊக்கப்படுத்தினாதான் இந்த உலகம் வந்து சான்றோர் இருக்கக்கூடிய உலகமாக இருக்கும். இந்த தமிழகம் என்பது இன்றைக்கு திராவிட மாடல் அரசு, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்வது போல இன்றைக்கு மாணவர்களுக்கு கல்விக்கு இந்த திராவிட இயக்கத்தினுடைய சிந்தனையே ரெண்டு தான். ஒன்று சுயமரியாதையும் இன்னும் கல்வியும் தான். அந்த அடிப்படையில் கல்வியை போதிப்பதற்கு அங்கே நூல் நிலையங்கள், கல்விக்கூடங்கள் இதெல்லாம் வரணும். இன்னும் சொல்லப்போனால் இவருடைய மகள் தலைமை ஆசிரியர் அல்லி அவர்கள் நம்ம நம்ம வசிக்கக்கூடிய நம்ம இருக்கக்கூடிய எங்கள் ஊர் நாச்சியார் கோயில், நாச்சியார் கோயிலில் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் ஒரு தலைமை ஆசிரியராக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பல செய்தித்தாள்கள்லாம் வந்திருக்கிறத நம்ம அறிவோம். இருப்பினும் அவர்களும் தன்னுடைய தந்தையார் என்ன நினைச்சார், என்ன கனவு கண்டார், என்ன கனவு என்ன மனசுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அவர் நூலகம் அமைக்கணும் அப்படின்னு சொன்னதை இன்றைக்கு அவருடைய பிள்ளைகளெல்லாம் சேர்ந்து இன்றைக்கு நூலகம் அமைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே பாராட்ட தமிழக மக்கள் பாராட்ட வேண்டும். இப்படிப்பட்ட சான்றோர் பெருமக்களெல்லாம் இருக்கிற காரணத்தினால்தான் கல்வி மேலே மேலே வளர்ந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் இப்போ அங்கே நூல் நிலையம் இருக்குது, யார் பயன்படுத்த அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள், பிள்ளைகள், படிக்கணும்னு ஆர்வம் இருக்கக்கூடிய அனைவரும், சரி படிக்காத நபர்களோ போய் எல்லாம் போய் படிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாமும் போய் படிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையிலே இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அரியலூர் மாவட்டம் திருமலப்பாடி அந்த ஊரில் கிராமத்தில் இப்படி அமைச்சிருக்காங்கன்னு சொன்னால் இதை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். ஏற்கனவே ஐயா எங்கே அவங்களுடைய பூர்வீகம்னா பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சாந்தநத்தம் அப்படிங்கிற கிராமத்தில் தான் ஐயா அவர்களுக்கு, ஐயா பேராசிரியர் ஆறுமுகம் அவர்களுக்கு கிராமம் பூர்வீகம். ஆனால் தற்போது இருப்பது அரியலூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா திருமலப்பாடி அந்த பகுதியில் இன்றைக்கு ஐயா அவர்கள் நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தமிழ் சான்றோர் பெருமக்களை பெருமைப்படுத்துவதும் அவர்களை போற்றி பாதுகாப்பது என்பது தமிழக கல்வியை அறிவை பாதுகாப்பதற்கான அர்த்தமாகத்தான் இது இருக்க முடியும். ஆகவே அந்த அளவிலே தினத்தந்தி நாளிதழுக்கு நாங்கள் ஒரு நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இப்படிப்பட்ட கிராமத்திலே நடக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் இன்றைக்கு இன்றைக்கு உலகமே இன்றைக்கு தெரியக்கூடிய அளவில் இன்றைக்கு அதனை மிக சிறப்பாக தன்னுடைய தினத்தந்தி நாளிதழில் குடும்ப மலர் என்ற அந்த பகுதியிலே முக்கால் பக்கம் போட்டு இன்றைக்கி அதை நீங்கள் வெளிப்படுத்தியிருக்கிறீர்கள் என்று சொன்னால் இது தினத்தந்தியை நாங்கள் பாரா பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். கல்வி மட்டும்தான் இந்த உலகத்திலே அழியாத ஒரு நிலையில் இருக்கும். அந்த கல்வியை ஊக்கப்படுத்தக்கூடிய வளர்க்கிற அத்தனை சான்றோர் பெருமக்களும் நாம் மனதார பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போது அரியலூர் மாவட்டத்தில் இந்த கிராமத்தில் இப்படிப்பட்ட ஒரு நூல் நிலையம் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பெயரால் அமைந்திருக்கிற நூல் நிலையம் அமைத்திருக்கிற பேராசிரியர் ஆறுமுகத்திற்கும் ஆறுமுகம் துணைவியாருக்கும் அவருடைய குடும்ப பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.